Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ஒரு சுவையான ஒரு காய்கறி ரெசிபி செஞ்சுருக்காங்க. இது சௌசௌ சுரக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். இந்த காய்கறிகளில் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது என்ன இன்க்ரீடியன்ஸ், எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இதில் மிளகு மட்டுமே தூக்கலாக இருக்கும், காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. சூடான சாதம், இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு தான். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் காய் இது சௌசௌ ஒன்று இருந்ததுங்க. இது பாதி ஏற்கனவே நான் செஞ்சுட்டு மீதி இருந்த சுரக்காய் இருந்தது, அது எல்லாம் ரெண்டுமே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு கடாயில் இதை வேக வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றி இது மட்டுமே வேக வைக்க போகிறேன். மஞ்சத்தூள் போட்டு நம்ம உப்பு போடாமல் வேக வைக்கணும். முதல்ல உப்பு போட்டால் சீக்கிரமாக வேகாது. இப்போ பாருங்கள், நான் தக்காளி பழமும் ஒரு தக்காளி பழம் இதில் சேர்த்திருக்கேன். பெரிய தக்காளி பழமாகவே சேர்த்திட்டேன். இப்போ அவ்வளோதாங்க. தேங்காய் பாருங்கள், மிளகு இந்த அளவுக்கு மிளகு போடணும். இன்னும் கூட அது அதிகமாக போடலாம். மிளகு உடைய வாசனை தான் இதில் அதிகமாக தெரியுங்க. இதுக்கு கொஞ்சம் கசகசா நம்ம சேர்த்தணுங்க. கசகசா சேர்த்தும் போது மிளகும் கசகசாவும் சேரும்போது அது சுவையே தனி சுவையாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு புளி எதுவுமே தேவையில்லைங்க, இது மட்டுமே தான். சிம்பிளாக சீக்கிரமாக செய்ய வேண்டிய இது ஒரு ரெசிபி தான். காய்கறி வெட்டி போட்டுட்டு நம்ம வேக வச்சிட்ருக்கும் போதே தேங்காய் அரைச்சி நம்ம செஞ்சிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. சிம்பிள். 10-15 நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாம். காய் வேகிற டைம் மட்டுமே தான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச விழுது, மிளகு, கசகசா, இந்த விழுதை நான் இதில் சேர்த்துறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகு இதுக்கு சேர்த்துனதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த இரண்டு காய்கறிகளுக்கு மட்டுமே இந்த மிளகு இந்த மாதிரி நான் இப்போ போட போகிற இன்க்ரீடியன்ஸ் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ உப்பு நான் சேர்த்திட்டேன். ஏன்னா இது வந்து தண்ணி காய், இந்த காய்கள் நான் சேர்த்துனது தண்ணி காய். அதனால் இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம செய்யும்போது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடல் நலத்துக்கும் ரொம்ப நல்லது, அதாவது குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போ நான் பாருங்கள், அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அரை ஸ்பூனை விட கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள். மல்லித்தூள் வாசனமும் அவ்வளோ நல்லா இருக்கும். அது நல்லா தூக்கலாக தெரியும் இந்த குழம்புல நமக்கு. மல்லி தனியாக வாசனை தெரியும், மிளகு தனியாக வாசனை தெரியும். இப்போ நல்லா பாருங்கள், கலந்து விட்டு நல்லா வெந்து செட் ஆகிடுச்சு. குழம்பெல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும், அவ்வளோதாங்க. ஒரு சிம்பிளான காய்கறி கூட்டு தான் இது.
இப்போ நான் சின்ன கடாய் வச்சுட்டேங்க. தாளிப்புக்காக ஆயில் ஊற்றிட்டு இப்போ நான் போடுற இன்க்ரீடியன்ஸு என்னென்னு பாருங்கள். கடுகு முதல்ல நான் சேர்த்த போகிறேன். பிறகு சீரகமும் சோம்பும் இதில் சேர்த்தணும். சீரகமும் சோம்பும் சேர்த்தும்போது இந்த தாளிப்பு கொடுத்த அந்த குழம்புக்கு நிறைய சுவையை கொடுக்கும். ரெண்டுமே சேர்த்தணும். பிறகு நான் வந்து பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேங்க. தோல் உரிக்காமையே தட்டி வச்சுருக்கேன். அந்த இடுக்கல்லில் இடித்து தான் வச்சுருக்கேன். அதுவும் வெங்காயமும் இதில் சேர்த்தணும். கருவேப்பிலை சேர்த்துட்டேன், வெங்காயமும் சேர்த்தியாச்சு. அந்த தட்டி வச்ச பூண்டும் நான் இதில் சேர்த்துறேன். முதலே பூண்டு போடணும். இப்போ நம்ம அதை தள்ளி விட்டுட்டு பூண்டு கொஞ்சம் வதங்கினா போதும். அதன் பிறகு எல்லாம் ஒன்றா சேர்த்து ஈவனாக நம்ம வதக்கிடலாம். இப்போ நல்லா நசுங்கி இருக்கிறதுனால சீக்கிரமாக அது ஃப்ரை ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இது வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. எப்போவுமே இந்த மாதிரி நம்ம கடைசியாக தாளிப்பு கொடுக்குற எந்த குழம்பா இருந்தாலும் வெங்காயம் டீப் ஃப்ரையாக ஆகணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இடித்து வச்ச பெருங்காயத்தூள் இதில் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க, ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த குழம்புல சேர்த்திடலாம். இது கூட்டு மாதிரி தான் நான் செஞ்சுருக்கிறேன். நல்லா தண்ணியெல்லாம் இது செய்யக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காய்கறியோடு கூட்டு மாதிரி நம்ம செய்யணும். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்குங்க இந்த குழம்பு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க. இந்த தாளிப்பு கொடுத்தோன்னா சும்மா ஒரு கொதி கொதிச்சுட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸு அப்படியே சிம்மில் வச்சுருந்து அப்புறம் நம்ம பரிமாறிக்கலாம். எந்த ஒரு குழம்பும் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 2 மினிட்ஸு வச்சுருக்கணும். வச்சுட்டு நம்ம சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு பவுலில் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தண்ணீர் காய்களை இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். சூடான சாதத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.